ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட இது ஒரு பெரிய ஒரு டாப்பிக்கோ மெசேஜெல்லாம் இல்லை. ஸோ மனசில் தோன்கு தோன்றின காரியம் காரியத்தை உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வருஷம் நாளைக்கு கிறிஸ்மஸ் டுவெண்ட்டி ஃபிஃப்த், இன்னும் ஒரு வாரத்தில் ஒரு புதிய வருஷம் வரப்போகுது, two thousand twenty six. So ஒருவேளை சில நேரத்தில் நம்ம யோசிக்கிறோம், என்னடா இந்த வருஷம் நல்லா இருக்கும்னு யோசிச்சோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதுலேயும் அநேக பிரச்சனைகள், அநேக போராட்டங்கள், இன்னும் என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரலை, இன்னும் நான் என்னுடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கல, இன்னும் போராட்டங்கள் அப்படியே இருக்கிறது, இன்னும் பாடுகள் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஒரு காரியம் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆபகூக்கில் இப்படி ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வருகிறது. அத்திமரம் துள்ளி விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், தொழுவத்திலே ஆடுகள் இல்லாமல் போனாலும், மாடுகள் எல்லாம் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பேன்னு சொல்றாரு. ஆனா வந்து தொழுவத்தில் ஆடு இல்லை, மாடு இல்லை, திராட்சை செடி இல்லை, திருமணம் வந்து துளிர்க்கலை, எந்த விதமான ஆசீர்வாதமும் இல்லை. ஆனா இந்த ஆபகூக் எழுதுகிறவர் சொல்றார், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுறது. எப்படிங்க அது முடியும்? அது எதுவுமே வந்து பாசிட்டிவாக இல்லை, எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்குது. கையில் பணம் இல்லை, சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லை, எந்த விதமான சமாதானமும் இல்லை, குடும்பத்தில் போராட்டங்களாக இருக்குது, இப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் கர்த்தருக்குள்ளே நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் நான் வந்து சொல்கிறேன்னு சொன்னால், இது மனிதனால் கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம். எந்த ஒரு பொருளினாலையும் கொடுக்க முடியாத, மனிதர்களால் கொடுக்க முடியாத, வேற எந்த ஒரு காரணத்தில் கொடுக்க முடியாத ஒரு தெய்வீக சந்தோஷமும் சமாதானமும் அந்த ஆபகூக் இருதயத்துல இருந்ததின் நிமித்தமாக தான் அவனால சொல்ல முடிந்தது, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம கேட்க வேண்டிய காரியம் அதுதான். ஆண்டவர் என் இருதயத்துல அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை கொடுங்கப்பா, அப்படிப்பட்ட ஒரு நிறைவை கொடுங்க, அப்படிப்பட்ட ஒரு ஒரு அபிஷேகத்தை எனக்கு கொடுங்க. ஆனந்த தைலத்தினால் அவரை கர்த்தர் அபிஷேகம் பண்ணி, அப்படி அப்படிப்பட்ட அபிஷேகம் எல்லா சூழ்நிலையிலும் உம்மை துதித்து, உம்மை குறித்து பாடி, உம்மை ஆராதித்து, உம்மை மகிமைப்படுத்தி சந்தோஷமா இருக்கக்கூடிய அந்த மன மகிழ்ச்சியின் அபிஷேகத்தை எனக்கு கொடுங்க. அந்த மன மகிழ்ச்சியின் அபிஷேகம் எனக்குள்ள இருக்கும் பொழுது சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். என் போராட்டங்கள் எப்படி இருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். எல்லா நிலைமையிலும் ஒரே மாதிரி இருப்பேன். அந்த மகிழ்ச்சி இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக எந்த பிரச்சனை வந்தாலும் அதை மேற்கொண்டு நம்ம போயிடலாம். அதே நேரத்தில் ஒரு காரணம் நான் சொல்ல விரும்புகிறேன், நம்ம எப்பவுமே நம்ம அழுதுட்டு இருக்கணும், எப்பவுமே புலம்பிட்டு இருக்கணும், எப்பவுமே நம்ம வேதனையா இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் சித்தமே கிடையாது. ஆனா அந்த மகிழ்ச்சி இருக்கும் பொழுது, அந்த கர்த்தர் கொடுக்கிற அந்த தெய்வீக அந்த சந்தோஷம் நமக்குள்ள இருக்கும் பொழுது, போராட்டங்கள் பாடுகள் வந்து அதை கடந்து போவோம். அந்த போராட்டத்தை தாண்டி ஒரு ஆசீர்வாதம் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அந்த பிரச்சனையை தாண்டி ஒரு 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 செழிப்பை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அதனால பிரச்சனைகள் நிரந்தரம் அல்ல. சில நேரத்துல சில பிரச்சனைகள் சில வாரங்கள்ல போயிருது, சில போராட்டங்கள் சில மாதங்கள் ஆகுது, சில காரியங்கள் சில ஆண்டுகள் ஆகுறது அது மாறுவதற்கு. ஆனா கண்டிப்பா மாறும். நான் என்ன காரியம் என்னன்னு சொன்னா, எல்லா சூழ்நிலைகளிலும் நான் மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டும். இன்னும் ஒரு வாரத்துல புது வருஷத்துக்குள்ள போக போறோம். அதனால இந்த வருஷத்துல நடந்த நெகட்டிவான காரியங்கள் நினைத்து நீங்க கவலைப்பட்டு கலங்காதபடிக்கு நீங்க என்ன பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. இருக்க முடியலன்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே, அந்த ஆபகூக்கு சொன்ன சொன்னது போல நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், தேவனுக்குள் களி கூறுவேன். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலனற்று போனாலும், எல்லாம் நெகட்டிவா இருந்தாலும் அவன் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருந்தது போல எனக்கும் அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை கொடுங்கப்பா, எனக்கும் அந்த தெய்வீக சந்தோஷத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த சந்தோஷமா சமாதானம் தான் முக்கியம். அந்த ஜாய் ஆஃப் the Lord, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே என் பலன் என்ன சொல்லுங்க. அந்த மகிழ்ச்சி உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது ஆண்டுகள் எப்படிப்பட்ட ஆண்டுகளா இருந்தாலும், அது வந்து அஹ், சில அஹ், உலகத்துல என்ன போராட்டம் வந்தாலும், ஃபினான்ஷியலாக என்ன காரியங்கள் மாறினாலும், எது இருந்தாலும் அந்த கர்த்தருக்குள்ள இருக்க அந்த மகிழ்ச்சி, அந்த தெய்வீக மகிழ்ச்சி எனக்குள்ள இருக்கும் பொழுது கண்டிப்பா என் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். கண்டிப்பா என் வாழ்க்கை செழிப்பா இருக்கும். கண்டிப்பா என் வாழ்க்கை அடுத்தவர்களுக்கு ஆசீர்வாதமா மாறும். அதனால எதை குறித்து கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டு உங்களுடைய ஹெல்த்து தான் வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா இருக்க முடியலன்னா இப்பவுமே நீங்க முழங்கால் படிட்டு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அந்த தெய்வீக சந்தோஷத்தை என் இருதயத்தை கொடு, இருதயத்துல கொடுங்கப்பா, இந்த ஆனந்த தைலத்தினால் என்னை அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் அந்த மகிழ்ச்சியினாலே கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. தேவன் தாமே இந்த வார்த்தை மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.